யாழ்ப்பாணத்தில் திருமண தரகு பணம் கொடுக்காததால் மனவிரக்தியடைந்த தரகர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுன்னாகம் சூறாவத்தை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான செல்லப்பா பரமரத்னம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இவர் தனது ஊரில் திருமணம் ஒன்றிற்கு தரகராக செயற்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கான தரகு பணம் திருமண வீட்டாரால் கொடுக்கப்படாமல் மாற்றப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த விடயத்தினை அவர் இணக்க சபை மற்றும் நீதிமன்றம் வரை கொண்டு சென்றுள்ளார். இருப்பினும் அவர் பதிவு பெறாத தரகர் என்ற ரீதியில் அவரது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் பின்னரும் அவருக்கான பணம் கொடுக்கப்படவில்லை. இதனால் மனம் விரக்தியுற்ற நிலையில் நேற்று முன்தினம் உரும்பிராய் வடக்கு பகுதியில் உள்ள வயலொன்றுக்கு சென்று விஷமருந்தி உயிரை மாய்த்துள்ளார். பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. சடலம் மீதான மரண விசாரணைகளினை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் நெறிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று கோப்பாய் காவல் பிரிவிற்கு உட்பட்ட நந்தாவில் அம்மன் ஆலயத்திற்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கூரிய ஆயுதத்தால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.